அனைவருக்கும் வணக்கம். இந்த வேலை வந்து நம்ம எங்கே பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரடிச்சித்தூர் கிராமத்தில் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஷெட்டோட சைஸ் நாற்பத்தி ஒன்றுக்கு பதினாலு, ஒன் சைட் டேப்பர் பண்ணி போடுறோங்க. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு பழைய ஷெட்டு இருந்துச்சுங்க. அதை பிரிச்சுட்டு அதே இடத்துல வந்து உயரம் தூக்கி நம்ம புதுசாக போட போகிறோம். பழைய ஷெட்டிலேருந்து பிரித்த சீட்லாம் வந்து கஸ்டமரை வந்து யூஸ் பண்ணி சொல்லிட்டாரு. பத்தாததுக்கு மட்டும்தான் வந்து புது ஷீட்டு வாங்குற மாதிரி சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிவிட்டு நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பைப்பு மட்டும் எல்லாமே புதுசாக போட்டுக்கிறதா சொல்லியாச்சுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பைப்பு பழைய பைப்புலாம் ரொம்ப துரு பிடிச்சி போயிருந்தது. அதனால் அது எதுக்குமே யூஸ் ஆகாத மாதிரி இருந்துச்சு. போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு ஸ்கொயர் பைப்பு டூ எம்எம்மில் போட்டிருக்குறோங்க. மேலே வர ரேஃப்டர் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரை சைஸு போட்டிருக்குறோங்க. பர்லின் பைப்புங்க ஒன்றைக்கு ஒன்றரை சைஸ் போட்டிருக்குதுங்க. இது ஷெட்டு வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருந்துச்சு போடுறதுக்கு. ஏன்னா அது பழைய ஷீட்டுங்கிறதுனால எல்லாத்தையும் அந்த துரு பிடிச்சது எல்லாத்தையும் வெட்டிட்டு கொஞ்சம் நீட்டாக போடுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த தொழிலை வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு அதெல்லாம் எவ்வளோ கிரிட்டிக்கலாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பெருசாக தெரிஞ்சிக்காது. போஸ்ட்டு கம்ப்ளீட்டாக நிறுத்தியாச்சுங்க. பத்து அடிக்கு ஒரு போஸ்ட்டு கணக்கு பண்ணி போட்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல செவுரு வந்து இருக்காது. ஆனால் நம்மளால் அங்கே பிளேட் அடித்து போட முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஒரு பதினாறு அடிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்று ரெடி பண்ணிக்கிறோம், ஏணி டைப்பில். இது வந்து ஓவர்லோடை தாங்கிறதுக்காக ரெடி பண்ணுறோம். இதை ரெடி பண்ணிவிட்டு செவுரோட எண்டில் பிளேட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலேருந்து எண்டில் இருக்கிற போஸ்ட்டுக்கு இந்த ட்ரெஸ்ஸை வெல்டு அடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சதுங்க. நம்ம வந்து எந்த இடத்துலையுமே எம் டென் புல்லட் போல்ட்டு வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அது சின்ன ஷெட்டாக இருந்தாலும் சரி, பெரிய ஷெட்டாக இருந்தாலும் சரி, மங்கி டாப்பாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே நம்ம எம் டுவெல் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இதை நம்ம ட்ரில் பண்ணும்போது ஹோல்ஸும் வந்து பெருசாக போயிடும், உள்ளே நம்மளுக்கு போல்ட்டும் பெருசாக நிற்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் இது பிடுங்கிட்டு வெளியே வராது, ஷேக்கும் இருக்காது. எம் டென்னு நம்ம சின்னதாக போட்டோம்னா ஓவர்லோடு ஷெட்டு வெயிட்டு ஏற ஏற அது வந்து கொஞ்ச நாளில் ஷேக் கொடுக்க ஆரம்பிச்சிடும், போல்டு லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். எம் டென்னுங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி லோடை ஈவன் பண்ணி தாங்கி பிடிச்சிக்குங்க. அதுக்காக தான் நம்ம எம் டுவெல் எப்பயுமே யூஸ் பண்ணுறது.
ஷெட்டு எது மாதிரி போட்டாலும் சரிங்க, ஒன் சைடாக இருந்தாலும் ஏ டைப்பாக இருந்தாலும் இது மாதிரி காடி எடுத்துக்குங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா செவுத்துல வந்து காடி எடுக்காமல் சிலிக்கான் ஒருத்தர் அடிக்கிறீங்க, அது மாதிரி அடிச்சிங்கன்னா நாள் ஆக ஆக அந்த சிலிக்கான் வந்து செவுத்துல இருக்கிற பெயிண்ட்டு உறிஞ்சி வரும்போது அதுவும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது எடுத்துக்கிட்டு வந்துடும்.
ஆ தூக்கி பிடிங்க.
எடுத்துக்கிட்டு வரதுனால உங்களுக்கு அந்த இடத்துல லீக்கேஜ் பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம வெல்டருங்களாக இருந்தாலும் சரி, வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, காடி எடுத்து நம்ம ஷீட்டை ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிட்டோம் அப்படி அப்படின்னா நமக்கு லீக்கேஜ் பிரச்சனை லைஃப் லாங் இருக்காதுங்க. இது மாதிரி தரமான முறையில் உங்களுக்கும் ஷெட்டு போட்டு கொடுக்கணும் அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நோவா மெட்டல் ஒர்க்ஸ். நன்றி, வணக்கம்.